ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான chettinad special ukkarai தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 1/2 கப்பு பாசிப்பருப்பை போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க நல்லா. அது அப்படியே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, பருப்பு தீஞ்சிரும். அதோட இந்த லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு சின்ன குக்கரில் வந்து 1 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்து பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அது ஓரமாக வச்சுட்டு அதோட ஒரு பேனில் வந்து 1 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா வந்து வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா பாயில் ஆகிட்ட பின்னாடி அதையும் வந்து வச்சுக்கலாம் சைடில். அதோட ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கிட்டு அந்த கடாய் நல்லா அடிகனமான கடாய் எடுத்துக்கிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய். இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகட்டும். நான் இன்னைக்கு ஏன் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன்னா அப்போ தான் அந்த ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் ஆனால் கூட நல்லா சூப்பராக வந்து சாஃப்டாக அப்படியே மெயின்டைன் ஆகும். அதனால தான் இதோட 1/4 கப்பு ரவை, வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். அதோட அரிசி மாவு ஒரு 1/4 கப்பு போட்டுக்கோங்க. இடியப்ப மாவு வீட்டில் இருக்கும் இல்லையா, அது இதோட சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து பின்னாடி அதோட நம்ம வந்து இப்போ குக் பண்ணி வச்சோம் இல்லையா பருப்பு, அதை இதோட சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வேணும். அதுவும் சூடு தண்ணி வேணும். சுடு தண்ணி வந்து ஒரு 1/2 கப்பு ஹாட் வாட்டர் இதோட சேர்த்துக்கோங்க. ஆறுன தண்ணி இல்லை, சுடு தண்ணி தான் சேர்த்துக்கணும் இதுக்கு. நல்லா ஹாட் வாட்டர் போட்டுட்டு நல்லா வந்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி நம்ம வந்து இந்த வெல்லம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஆறிட்டா கூட சூடு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த இப்போ வெல்லம், தண்ணி, பருப்பு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி குக் ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஃப்ளேமை ஹையாக வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து அந்த கடாயை விட்டு அப்படியே அழகாக தனியாக வந்துடும். அப்படியே வீடே நல்லா கமகமன்னு இருக்கும். அதோட வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே கடாயை விட்டு அப்படியே ஸ்வீட் தன்னால் வந்துடும்.
அப்படியே கிளறி விட்டுட்டு இருக்கோன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட ukkarai. இதை நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட்டு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு வீட்டில் வந்து திராட்சை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதை நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இஷ்டத்துக்கு எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துட்ட பின்னாடி திராட்சை நல்லா அதோட இந்த ஸ்வீட்டோடு சேர்த்துக்கிட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுவையான ukkarai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for watching and take care. Tata, bye bye.